இப்போ பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இது எங்கள் வீட்டில் பூத்த பூங்க. நிறைய பூக்கள் பூத்துருக்குங்க. மழைக்காலம் வேற இல்லையா, அதனால் செம்பருத்தி பூ நிறைய பூத்திருக்கு. வணக்கம், All In One Zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வீட்டில் வந்து பூஜை அறை எப்படி இருக்க வேண்டும் மற்றும் வந்து நம்ம பூஜை அறையில் வந்து எப்படி நம்ம பூஜை செய்ய வேண்டும் மற்றும் பகவானை நம்ம எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் அப்படின்றத முழு விவரமாக பார்க்கலாம். அதாவது பூஜை செய்கின்ற வழிமுறைகளை பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம வீட்டில் இருக்கின்ற பூஜை படங்கள், பகவானுடைய படங்கள் இருக்கும் இல்லையா நம்ம வீட்டில், அதற்கென்றே ஒரு தனி சக்தி இருக்கிறதுங்க. அதனால் பூஜை அறையில் வந்து நம்ம பகவானை வழிபடும் முறையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பூஜை அறையில் வந்து நம்ம மறைந்த முன்னோர்களுடைய படம் வந்து வைக்காமல் தனியாக ஒரு இடத்தில் வைத்து நம்ம அவர்களை பூஜை செய்வது நல்லது. அதனால் பூஜை அறையில் வந்து சுவாமி படங்கள் மட்டும் வைத்திருந்தால் சிறப்பாக இருக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் வந்து சனி பகவானுக்கு எள் தீபம் வந்து வீட்டில் ஏற்றக்கூடாதுங்க, பூஜை அறையில் ஏற்றக்கூடாது. அதாவது கோவிலில் தான் போய் நம்ம எள் தீபம் சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஏற்றணும், வீட்டில் நம்ம ஏற்றக்கூடாது. இந்த வழிபாட்டு முறையை நம்ம கடைபிடிக்க வேண்டும். அதாவது சனி தோஷம் இருக்கும் அப்படின்னு எள்ளு தீபம் ஏற்றுவாங்க, அது வந்து கோவிலில் தாங்க ஏற்றணும், வீட்டில் ஏற்றக்கூடாது. அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வீட்டில் வந்து தூங்கியிருப்பாங்கங்க, தூங்கி கொண்டிருப்பார்கள். தூங்கி கொண்டிருக்கும் போது நம்ம அந்த நேரத்தில் காலையிலையும் சரி மாலையிலையும் சரி விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. அவங்க எழுந்த பிறகு தான் நம்ம வந்து விளக்கு ஏற்ற வேண்டும். மேலும் வந்து தூங்கி கொண்டிருக்கும் போது அவர்கள் தலைக்கு எதிரில் வந்து தேங்காயை வச்சுட்டு நம்ம உடைக்கக்கூடாது, அதையும் நம்ம பார்த்துக்கணும். அதனால் நம்ம வந்து தூங்கி கொண்டிருக்கும் நபர்களை எழுப்பிவிட்டு அவங்க எழுந்த பிறகு தான் நம்ம வந்து வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும். அதுதான சரியான முறைங்க. மேலும் பூஜை செய்யும் போது விபூதியை வந்து நீரில் குழைத்து பூசக்கூடாது. அதாவது தீட்சை பெற்றிருப்பாங்க பார்த்தீங்களா, தீட்சை ஒரு குரு கிட்ட தீட்சை பெற்றவர்கள் மட்டும்தான் வந்து திருநீற்றை வந்து விபூதியை நீரில் குழைத்து பூசலாம். மற்றவர்கள் வந்து திருநீற்றை வந்து நீரில் குழைக்கக்கூடாது. இதை நம்ம பார்க்க வேண்டும், ஃபாலோ பண்ண வேண்டும்ங்க.
பூஜை அறையில் தெய்வ படங்களை வந்து வடக்கு பார்த்து வைத்தால் சாபம் உண்டாகுமாம். அதனால பூஜை அறையில் சுவாமி படங்களை வந்து வடக்கு பார்த்து வைக்கக்கூடாது. அதாவது கிழக்கு மேற்கு பார்த்து நம்ம வச்சா நல்லதா நல்லா இருக்கும். அதனால் வடக்கு பார்த்து நம்ம சுவாமி படங்களை வைக்கக்கூடாது. இந்த பூஜை வழிமுறையும் நம்ம பார்த்துக்க வேண்டும். விரதம் இருக்கும்போது ஏதாவது சுவாமிக்கு விரதம் இருப்போம் இல்லையா, கிருத்திகை, சஷ்டி மற்றும் வந்து நம்ம வந்து பிரதோஷம் நாட்களில் வந்து விரதம் இருக்கும்போது நம்ம வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடாதுங்க. மற்றும் வந்து தூங்கக்கூடாது. பகல் நேரத்தில் நம்ம தூங்கக்கூடாது. மேலும் வந்து நம்ம விரதம் அப்படின்னா நம்ம முழு நேரமும் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நேரமாவது நம்ம விரதம் இருக்கலாம். அந்த நேரத்தில் வந்து நம்ம பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. இதை வந்து நம்ம கடைபிடித்து வர வேண்டும். மேலும் நம்ம பூஜை ரூமுக்குள்ளே போகும்போது, பூஜை அறையில் நம்ம பூஜை செய்யும்போது ஓர் ஆடையோட வரக்கூடாது. மேலும் வந்து நம்ம வந்து தலைமுடியை வந்து முடியாமல் நம்ம பூஜை செய்யக்கூடாது. மேலும் வந்து ஈரத்துணி ஈரத்துணியை வந்து கட்டிண்டு நம்ம வந்து பூஜை செய்யக்கூடாது. இடுப்பு துண்டில் வந்து இடு இடுப்பில் வந்து துண்டை கட்டிண்டும் நம்ம வந்து பூஜை செய்யக்கூடாதுங்க. குறிப்பாக வந்து ஈரத்துணியோட நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. குளித்து விட்டு நம்ம ஈரத்துணியோடையே வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. நம்ம பூஜை அறையிலையும் ஈரத்துணியோட பூஜை செய்யக்கூடாது. தலையை நல்லா இழுத்து கட்டி விட்டு தான் நம்ம பூஜை செய்ய வேண்டும். இந்த விதிமுறைகளெல்லாம் நம்ம கடைப்பிடிக்க வேண்டும். மேலும் சுப்பிரபாதம் கேட்போம் இல்லையா, வெங்கடேச சுப்பிரபாதம் வந்து அதிகாலை நேரத்தில் தான் நம்ம கேட்கணுங்க. அதாவது எப்பவுமே வந்து காலை நேரத்தில் தான் நம்ம வெங்கடேச சுப்பிரபாதத்தை நம்ம கேட்கணும். மற்ற நேரங்களில் நம்ம கேட்கக்கூடாது. அதனால காலை பொழுதுல வெங்கடேச சுப்பிரபாதம் போட்டால் மிகவும் சிறப்பு உடையதாகும். மற்றும் வந்து பகவானை எழுப்புகின்றதாக அது அமையும். மற்றும் வீட்டில் வந்து சுபீட்சம் உண்டாகும். அதனால காலை நேரத்தில் தான் நம்ம வந்து சுப்பிரபாதம் கேட்க வேண்டும். மேலும் வந்து நம்முடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கும் சரி, நாம் நினைத்தது வந்து நடக்கணும் அப்படின்னாலும் சரி, நம்ம வீட்டில் வந்து எளிய முறையான தீபம் ஏற்றலாம். எளிய முறையான தீபம்னா நம்ம வந்து இப்போ முருகனுக்கு வேண்டின்றப்போ செவ்வாய் வெள்ளி தோறும் நம்ம முருகனுக்கு வந்து தீபம் ஏற்றலாம். வீட்லேயே வந்து ஆறு அகல் விளக்கு எடுத்துட்டு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ நம்ம வீட்டிலேயே வந்து எளிய முறையில் நம்ம ஏற்றலாம். மற்றும் வந்து அம்மனுக்கு வேண்டின்றப்போ வெள்ளிக்கிழமை, அதனால் அம்மனுக்கு கூட நம்ம வீட்டில் வந்து அகல் விளக்கில் நெய்யோ அல்லது எண்ணெயோ நல்லெண்ணெயோ ஊற்றி நம்ம தீபம் ஏற்றலாம். மற்றும் வந்து குத்தி விளக்கில் விளக்கு ஏற்றலாம். எளிய முறையில் வீட்டில் வந்து தீபம் ஏற்றலாம். ஆனால் வந்து எள்ளு தீபம் வந்து வீட்டில் ஏற்றக்கூடாது. ஏற்கனவே நம்ம பார்த்தா மாதிரி வீட்டில் எள்ளு தீபம் ஏற்றக்கூடாதுங்க. கோவிலில் தான் போய் எள்ளு தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் வந்து நம்ம வேண்டிக் கொண்டு, அதாவது நினைத்த காரியம் நடக்க வேண்டும், துன்பங்கள் நீங்க வேண்டும்னா எளிய முறையில் நம்ம வீட்டிலேயே வந்து தீபம் போடலாம். அது நம்ம செய்யலாம். தீபம் எப்படி எரிய வேண்டும் அப்படின்னா திரி கருக்காமல் பார்க்கணும். அதாவது திரி வந்து கருப்பு ஆகாமல் நிதானமாக நின்று அந்த தீப சுடர் வந்து எரிய வேண்டும். விளக்கு ஏற்றும் போது நம்ம வந்து ஓம் தீபத்தாயே போற்றி, ஓம் தீபத்தாயே போற்றி, ஓம் தீபத்தாயே போற்றி அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே விளக்கை ஏற்ற வேண்டும். அந்த விளக்கு வந்து வீட்டில் அமைதியாகவும் நிதானமாகவும் அந்த சுடர் வந்து எரிய வேண்டும். நல்லா பெரிய சுடராக வந்து எரிய விடக்கூடாதுங்க. மற்றும் வந்து திரி வந்து கருப்பாகாமல் கருகாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். நிதானமாக எரியணும். எண்ணெய் வந்து தேவையான அளவு நம்ம ஊற்றி நம்ம ஏற்ற வேண்டும். மற்றும் வந்து விளக்கு ஏற்றும் போது நம்ம வந்து பால், அதாவது பால் பாலை தொட்டு கொஞ்சமாக நம்ம விளக்கில் வந்து வச்சுக்கணும். பாலை வைத்து நம்ம தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது நம்ம பால் நெய்வேத்தியமாக கொடுக்குற மாதிரியும் இருக்கும். மற்றும் வந்து பால் வந்து அமைதியை உண்டாகும். மற்றும் வந்து அந்த தீபம் வந்து நின்று நிதானமாக எரிவதற்கு இந்த பால் வச்சு நம்ம வந்து தீபம் ஏற்ற வேண்டும். சும்மா கொஞ்சோண்டு பாலை தொட்டு நம்ம இந்த விளக்குல, அகல் விளக்குலையோ அல்லது குத்தி விளக்குலையோ நம்ம வச்சுட்டு நம்ம திரி போட்டு ஏற்றணும். அதாவது பஞ்சு திரியும் போடலாம், சாதாரண நூல் திரியும் போடலாங்க. பஞ்சு திரி போட்டு விளக்கை ஏற்றினா நின்று நிதானமாக எரியும். அதனால் விளக்கு ஏற்றும் முறைகள் வந்து நம்ம பார்த்துக்கணும். நம்ம வீட்டில் இந்த வழிமுறையை நம்ம கடைபிடித்தால் வீடு சுபிட்சமாக இருக்கும். மேலும் எரிந்து கொண்டிருக்கும் தீபத்தை, தீபம் எரிந்து கொண்டிருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்கள் வந்து அதை அணைக்கக்கூடாது. அதாவது தானாகவே தீபம் வந்து குளிர வேண்டும். மற்றும் வந்து ஏதாவது நாட்கிழமை இருந்ததுன்னா, அதாவது பண்டிகை நாட்கள் இருக்கும்போது நாம் வந்து பெண்கள் வந்து வீட்டில் விளக்கை ஏற்றி வைத்து அதன் பின்னர் வந்து ஆண்கள் வந்து பூஜை செய்யலாம். இப்போது நம்ம பார்த்தோம்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஆண்கள் தான் வந்து வீட்டில் வந்து பூஜை செய்வார்கள். அப்படி சில வீட்டில் பழக்கம் இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னா பூஜை அறையில் நம்ம வந்து பெண்கள் வந்து விளக்கை ஏற்றி வைத்து விட்டு பின்னர் வந்து ஆண்கள் வந்து பூஜையை தொடருவார்கள். இப்போ மற்ற நாட்கள் பண்டிகை நாட்கள் என்றால், அதாவது வரலட்சுமி நோன்பு, அதெல்லாம் வந்து பெண்களுடைய நோன்பு இல்லையா, பெண்கள் ஏற்றுக்கொண்டு கொண்ட நோன்பு. அதனால் அப்போ அந்த நோன்பு இருக்கும் போதெல்லாம் பெண்கள் வந்து விளக்கேற்றி அவர்கள் வழிபாடு செய்து மற்றும் பூஜை செய்யலாம். மற்ற காலங்களில், அதாவது மற்ற விசேஷ நாட்களில் வந்து ஆண்கள் பூஜை செய்யணும் அப்படின்னு இருக்கும்போது பெண்கள் முதல்ல விளக்கை ஏற்றி வைத்து விட்டு தான் ஆண்கள் தொடர்ச்சியாக பூஜையை செய்ய வேண்டும். இந்த வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். முடிந்தவரை உங்களுக்கு தெரிந்த இறை நாமத்தை நாம் தினம்தோறும் பூஜை அறையில் உச்சரிப்பது நல்லதுங்க. அதாவது வீட்டில் வந்து நல்ல அதிர்வலைகள் உண்டாகும். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் ஏதாவது ஒரு மந்திரம், இப்போது ராமா அப்படின்ற மந்திரம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ராம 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 ராம் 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 அப்படின்ற ராமருடைய திருநாமத்தை நம்ம வந்து இடைவிடாத நம்ம உச்சரித்து வரலாம். அதுக்கப்புறம் நம்ம கற்பூரம் ஏற்றி தீப தூபம் காண்பித்து அப்புறம் பாலோ என்ன நெய்வேத்தியம் வேணாலும் நம்ம பகவானுக்கு படைக்கலாம். அதாவது நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச மந்திரத்தை பகவானுடைய நாமத்தை உச்சரித்தால் நம்முடைய வீட்டில் வந்து நல்ல அதிர்வலைகள் உண்டாகும். மற்றும் வீட்டில் இருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நல்ல சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களும் நேர்மறை ஆற்றல்களால் சூழ்ந்திருப்பார்கள் மற்றும் நமக்கு தடை தடங்கள் நீங்கும். அதனால் நமக்கு தெரிந்த மந்திரத்தை தினம்தோறும் நம்ம உச்சரிக்கலாம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ அப்படின்னு முருகப்பெருமானுடைய மந்திரத்தை நம்ம தினம்தோறும் உச்சரிக்கலாமே. மேலும் வந்து உங்களுக்கு ஆஞ்சநேயர் மந்திரம் தெரிஞ்சதுன்னா ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உங்களால் முடிந்த அளவு இருபத்தி ஓரு முறையோ அல்லது இருபத்தி ஏழு முறையோ அல்லது ஐம்பத்தி நாலு முறையோ இல்லைன்னா நூற்றி எட்டு முறையோ நம்ம வந்து உச்சரிக்க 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 நம்முடைய வீடு சுபீட்சம் பெருகும். மற்றும் வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் மற்றும் எதிர்மறை சக்திகள் துர்சக்திகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். அதனால் இந்த வழிமுறைகள் நம்ம பின்பற்றினால் நம்முடைய குடும்பம் மேலோங்கி நிற்கும் மற்றும் வளர்ச்சி அடையும். குடும்பம் அமைதியும் சமாதானமும் மற்றும் நிம்மதியான வாழ்வு நமக்கு கிட்டும் என்பது நம்பிக்கை. இது இந்த வழிமுறைகளை நம்ம பின்பற்றினால் நமக்கு நல்லது. அதனால தான் நம்ம வந்து வீட்டில் பூஜை செய்வதற்குனே சில விதிமுறைகள் இருக்குது இல்லையா? இந்த விதிமுறைகளை நம்ம கடைபிடிக்கலாம். இப்போ மந்திரம் வந்து நிறைய பெரிய பெரிய மந்திரம்லாம் நம்ம வந்து சொல்லணும்னே கிடையாது. இப்போ எளிய விதமான மந்திரம் தானே இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஈஸியான மந்திரத்தை நம்ம தினம்தோறும் சொல்லி வந்தாலே போருங்க. குழந்தைகள் முதல் பெரியவர் வரை நம்ம வீட்டில் சொல்லி வர வேண்டும். மற்றும் வந்து காலையிலையும் சரி மாலையிலையும் இரண்டு வேளையிலையும் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு அப்படின்னு எப்பவுமே ஏற்ற வேண்டுங்க. எந்தெந்த இடத்துலலாம் தீபச்சுடர் இருக்கிறதோ அந்த இடத்தில் வந்து தெய்வ சக்தி, தெய்வ ஆகர்ஷண சக்தி வந்து மிகுந்து காணப்படும். அதனால் எவ்வளவு விளக்கு ஏற்ற முடியுமோ அவ்வளவு விளக்கு நீங்கள் ஏற்றலாம். வீட்டு வாசல்ல சில பேர் விநாயகர் பெருமாள் வந்து படம் வச்சிருப்பாங்க, அதாவது விக்கிரகம் வச்சிருப்பாங்க பிரதிஷ்டை செய்து. அப்போ விநாயகர் பெருமானுக்கு விளக்கு ஏற்றலாம். மற்றும் துளசி மாடம் வச்சிருப்பாங்க, துளசி மாடத்தில் நம்ம விளக்கு ஏற்றலாம். வீட்லையும் விளக்கு ஏற்றலாம். வாசப்படியில் வந்து இரண்டு வாசக்காலுக்கு நம்ம வந்து விளக்கு ஏற்றலாம். அதனால் எவ்வளோ இடம் முடியுமோ அவ்வளோ இடத்துல நம்ம விளக்கு ஏற்ற ஏற்ற வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யமும் லக்ஷ்மி தாண்டவம் ஆடுவாள். மற்றும் வீட்டில் வந்து சுபிட்சம் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும். அதனால் இந்த விதிமுறைகளை, பூஜைக்கு என்கின்ற விதிமுறைகளை நாம் கடைபிடித்தால் நம்முடைய குடும்பம் மேலோங்கும் மற்றும் சிறப்புடையதாக அமையும் என்பது நம்பிக்கை. மேலும் வீட்டில் வந்து விக்கிரகம் அப்படின்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக விக்கிரகத்துக்கு வந்து நம்ம அபிஷேகம் செய்யணுங்க. விக்கிரகம் இல்லாமல் வீடுகளில், அதாவது படம் மட்டும் இருக்கிற வீட்டில் வந்து படத்துக்கு நம்ம சந்தன குங்குமம் வைக்கலாம் மற்றும் மலர்களை வைக்கலாம், வாசனை மலர்களை வைக்கலாம். நம்ம இதெல்லாம் பின்பற்றலாம். ஆனால் வந்து விக்கிரகம் வைத்தால் கண்டிப்பாக நம்ம அதற்கு பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் எதுவாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக செய்ய செஞ்சே தீர வேண்டுங்க. மற்றும் வந்து விக்கிரகம் இருந்தால் நம்ம சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். பூஜை அறைக்கு குளித்து விட்டு தான் போக வேண்டும். எப்பொழுதுமே விக்கிரகம் மட்டும் இல்லைங்க, பூஜை அறையில் சுவாமி படங்கள் இருந்தால் நம்ம வந்து அந்த பூஜை அறைக்கு குளித்து விட்டு தான் நம்ம செல்ல வேண்டும். மற்றும் வந்து நாம் தினம்தோறும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக நம்ம பகவானுக்கு வைத்து பின்பு நாம் உண்ணுவது நல்லது. அதனால் பிரசாதமாக நம்ம செய்ய முடியல அப்படின்னா பால் மட்டுமாவது தினம்தோறும் நம்ம பகவானுக்கு வைக்கலாம். பகவானை பட்டினி போடக்கூடாது. வீட்டில் ஆகர்ஷண சக்தி, அதாவது பகவான் கண்டிப்பாக வீட்டில் இருப்பார். அதனால் நம்ம கற்பூரத்தை காண்பித்து தூப தீபம் காண்பு காண்பிக்க வேண்டும். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் முதல்ல வந்து நான் செம்பருத்தி பூக்கள்லாம் காமிச்சேன் பார்த்தீங்களா? அந்த செம்பருத்தி பூவெல்லாம் வச்சுட்டு தான் நான் வந்து தினம்தோறும் எங்கள் வீட்டில் பூஜை செய்வேன். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி என்னென்ன பூச்செடிகள் இருக்குது, என்ன பூ வச்சு நீங்கள் தினமும் பூஜை செய்வீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.